மேட்ரிக்ஸ் டூ மற்றும் த்ரீ திரைப்படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர் keanu reeves சுமார் நானூற்றி ஐம்பது கோடியை சம்பளமாக வாங்கியிருக்காரு. இவரோட கதாபாத்திரமான நியோ ரெண்டு படங்கள்லையும் சேர்த்து அறுநூற்றி முப்பத்தெட்டு வார்த்தைகளை பேசியிருக்கும். அதாவது இந்த நடிகர் தான் பேசிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை சம்பளமாக வாங்கியிருக்காரு. உயர்ந்த நட்சத்திர அந்தஸ்தோட வலம் வந்த இவர் இதுவரைக்கும் அதிக சம்பளம் வாங்கிய நடிகராக இருக்காரு. முதல் மேட்ரிக்ஸ் படத்திலேயே அவர் ரூபாய் ஐநூறு கோடியை சம்பளமாக வாங்கியிருக்காரு. ஜான்விக் படங்களோட வெற்றிக்கு அப்புறமா keanu reeves தற்போது அதிக சம்பளம் வாங்குறாரு. அதாவது ஜான்விக் நான்காம் பாகத்துக்கு பல நூறு கோடிகளை வாங்கியிருக்காரு. இந்தியாவோட மிகப்பெரிய நட்சத்திரங்களான ஷாருக் கான், சல்மான் கான், பிரபாஸ் போன்றவங்கெல்லாம் ஒரு படத்துக்கு வாங்கக்கூடிய தொகையை விட இவர் வாங்கக்கூடிய தொகை மிக மிக அதிகம். இவ்வளவு பணத்தை வசூலித்து தனக்கு தானே வைத்து கொள்ளாத இவர் உலகத்தோல் அதிக அளவு நன்கொடை செய்யக்கூடிய நடிகராகவும் இருக்கார். ஆண்டுதோறும் பெரிய தொகையை நன்கொடையாக வழங்கி வரக்கூடிய இவர் பெரிய மாளிகை, பிரம்மாண்ட கார்களுக்கு பதிலாக ரொம்ப ரொம்ப எளிமையான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காரு.